வணக்கம். இந்த பதிவு நம்மளுடைய சங்க தயாரிப்பாளர், தொழிலாளர், இயக்குனர், நடிகர்கள் அனைவருக்கும் தான் இந்த பதிவு. காரணம் என்னென்னா, கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, எந்த ஒரு படமுமே ஓடலை. ஆனால் படம் மட்டும் வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் மக்களே போகல. ஆனால் படம் எப்படி எடுத்தாங்க, எப்படி வருது எப்படி தெரில. காரணம்னா யாருமே படம் வந்து மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் எங்கேயும் எடுக்கிறதில்ல. எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் எடுக்கிறாங்க. ஆனால் அங்கே படம் எடுக்கிறது எல்லாமே வந்து அங்கே உள்ள ஆளுங்களே வச்சு எடுக்கிறாங்க. சில பேர் கேரளாவில் கூட்டு வந்து வச்சு படம் எடுக்கிறாங்க. அது ஒரு 2 நாளைக்கு முன்னே 3 நாளைக்கு முன்னே செல்வமணி, பயில்வான் ரங்கநாதன், ராஜா 3 பேருமே பேசினாங்க. 3 பேர் என்ன பேசினாங்கன்னா, பயில்வான் ரங்கநாதன் தெளிவாக சொல்லிட்டாரு, பெப்சி ஆளுங்களுக்கு வேலையே இல்லை, எல்லாமே வந்து கேரளாக்காரங்க வந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, பாதி சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்னு அவர் தெளிவாக சொன்னார். அதேமாரி ஒரு 10 நடிகர் தான் இன்றைக்கி சென்னையில் வந்து மெயினான நடிகர். அவங்களுக்கு இந்த 10 பேருக்கும் ஒரு கண்டினியூவாக ஒரு யூனிட் இருக்கிறதுனால அந்த 10 யூனிட் உள்ள ஆளுங்க மட்டுமே அந்த பெப்சியால் வேலைக்கு போகிறாங்க. பாக்கி 90% எவருக்குமே வேலையே இல்லாமல் அவன் கிடச்ச வரைக்கும் போய் ஏதோ ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி செல்வமணி சார் அதேமாதிரி சொல்லிட்டார் தெளிவாக, எங்கே ஷூட்டிங் நடக்குது, எங்கே படம் எடுக்குது தெரியல, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்யுங்கன்னு. ஆக மொத்தம் இருக்கிற தலைவர் முழுக்க எல்லாமே வந்து இப்போ மக்களுக்கு வேலை கிடச்சா போதும் சொல்லுவாங்களே, குட்டி குலைச்சி நாயத்தில் வச்ச மாதிரி இந்த தொழிலாளர் முழுக்க தான் தெளிவு இல்லாமல் எதையாவது ஒரு வம்பளத்தை விட்டு இது பண்ணி விட்டு நீ சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி சொல்கிறது, தொழிலாளிக்கும் வேலை இல்லை, டைரக்டருக்கும் வேலை இல்லை, ப்ரொடியூசர் போட்ட காசை திருப்பி எடுக்கவும் முடியல. காரணம் அந்தளவுக்கு ஒழுங்காக படமும் எடுக்கிறது இல்லை. காரணம் எங்கேயாவது போய் ஊரில் போய் ஏதாவது ஒரு நடிக்கவே தெரியாதவன் யாருனே தெரியாமல் ஒருத்தனை படத்தை வச்சு எடுத்துகிட்டு அது இங்கே வந்து சென்னையில் வந்து இது பண்ணால் என்ன அர்த்தம்? சென்னையில் வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து எப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்டு போய் படம் எடுத்திங்கன்னா தான் 4 நல்ல கெட்டு தெரியும். எதையுமே தெரியாமல் பேருக்கு சங்கத்தில் வந்து பதிவு பண்ணிவிட்டு நேராக போயிட்டு கன்னியாகுமரியில் இருக்கிறாங்க ரோட்டில் போகிற வரலாம் கூப்பிட்டு வச்சு அங்கே ஒரு சரி, அங்கே ஒரு சரி, அங்கே சரி, எவன் தேட்டரில் வந்து படம் பார்ப்பான்? டிக்கெட்டு 200 ரூபா, அது பாப்கார்ன் 300 ரூபா அப்படிங்கும்போது படம் எப்படி பார்ப்பான்? அதனால் யாரும் யாரையும் குறை சொல்கிற பிரச்சனை விட்டுட்டு படம் எப்படி எடுக்கிறது மெயினாக யோசிங்க. என்ன காரணம்னா படம் யாருமே தெளிவாக எடுக்கிறதில்ல. ஒரு நட அதே 30 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒன்லி சென்னையில் மட்டும்தான் படம் எடுப்பாங்க. அப்படியே அவுட்டோர் போனால் இங்கே உள்ள ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏவிஎம்மோ, விஜயவாகினியோ, ஆர் வீரப்பனோ, ஆர்பி சௌத்ரியோ, அன்பாலய பிரபாகரனோ, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டேரக்டர் ஓகே பண்ணிட்டு யார் என்ன டெக்னீஷியன் பார்த்து எல்லாரையும் ஆஃபீஸ் வர வச்சு சம்பளம் கொடுத்து யார் யார் டெக்னீஷியன் சொல்லி இங்கேருந்து புக் பண்ணி எல்லாம் போவாங்க. அங்கே போய் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வருவாங்க. இப்போ எப்படி சொல்கிறது, பண்ணி குட்டி போட்டது மாதிரி அங்கங்கேயும் போய் நான் இங்கே எடுக்கிறேன், நான் அங்கே எடுக்கிறேன், நான் இங்கே எடுக்க சொல்லி படத்தை எடுத்திருந்தா படம் ஒன்றுமே நல்லா இல்லை. அப்புறம் பாதி பேர் படமே எடுக்கவே தெரியாமல் பாதி போய் சொல்லி ப்ரொடியூசரை வந்து ஆசை பாசை காமிச்சு அவனையும் தெருவில் விட்டு இந்த படம் வெளியே வராமல் டேரக்டர் பேருக்கு இல்லாமல் அசிங்கமாகுது. அதனால் யாரையுமே குறை சொல்லாமல் இருக்கிறவங்க வேலை செய்யுங்க. யார் என்ன ஏதுங்கிறதெல்லாம் யூகா பார்க்காம இப்போ பெப்சிலேயே ஒன்றும் பெருசாக அங்கே ஒன்றும் இப்போ படம்லாம் நான் நல்லா டெய்லி இல்லை, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அதனால் இருக்கிற சமமாக பிரித்து வேலை செஞ்சு முன்னுக்கு வரது என்ன வழியோ பாருங்கள். நான் அந்த கம்பெனி, நான் இந்த கம்பெனி, நான் அந்த யூனியன், இந்த யூனியன் சொன்னால் இனி ஒரு பருப்பு வேவாது. ஏன்னா எல்லாமே செல்லில் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டா, எல்லாம் ஊரில் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. நீ சென்னையில் ஷூட்டிங்கே கிடையாது. எல்லாம் சும்மா அவன் வரி பில்லு கட்ட முடியாமல், கரண்ட் பில்லு கட்ட முடியாமல் வந்த வரைக்கும் போதுன்னு அவன் தவம் கிடக்குறான். அதனால் சண்டை போடாமல், பிரச்சனை இல்லாமல், தயாரிப்பாளர் நல்ல தயாரிப்பாளர் இருந்தால் அவரை காப்பாற்றி சம்பளத்தை வாங்கிட்டு படம் வெளியே வரதுக்குள்ள வழி என்ன பண்ணுமோ பண்ணுங்கள். இது நம்ம தயாரிப்பாளருக்கும் சரி, அது எல்லா தொழிலாளரும் சரி, எல்லாமே படம் எடுக்கணும். ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து எந்த சங்கமாக இருந்தாலும் முன்ன கேட்டுக்குங்க, கேட்டு படம் எடுங்க. அப்போ தான் ஓரளவுக்கு ஒரு கொஞ்சமாவது உங்களுக்கு தெளிவு பிறக்கும். எதுவுமே தெரியாமல் வந்து பதிவு பண்ணிட்டு போய் படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து நான் அங்கே ஏமாந்தேன், இங்கே ஏமாந்தேன் அப்படின்னு நினைக்காம, சிறு பட தயாரிப்பாளர்னா என்னென்னா எங்கே போனாலும் ஒரு சின்ன பட்ஜெட் எடுத்தால் ஜெயிக்கலைன்னு அந்த படத்தை நல்லபடியாக எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் தயவு செய்து நம்ம சங்கத்தில் எல்லாருமே தெளிவாக இருந்து படம் பண்ணுங்க. அதுமாதிரி எந்த ஒரு யூனியனாக இருந்தாலும் சரி, எந்த சண்டை போடாமல் வம்பு இல்லாமல் படம் பண்ணுங்கள். ஏன்னா தலை இருக்கும்போது வால் ஆட விடாம, தலை தலையாக தான் இருக்குது, வாலுங்க தான் ஆடிட்டு இருக்கோம். அந்த வாலெலாம் நறுக்கிறதுக்கு தான் இப்போ எங்கே பார்த்தாலும் யூனியன்லாம் வந்துருச்சு. அதனால் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிறத மட்டும் பாருங்கள். யாரையும் ஏமாற்றாதீங்க. ஏமாற்றினா மட்டும்தான் சினிமாவில் உருப்பட முடியாது. ஏமாற்றாம இருந்தால் ஜெயிச்சிடலாம். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க.